நம்ம எல்லாம் நகை வாங்க வரும்போது இப்படி கூட்டத்தோட கூட்டிகிட்டே வரக்கூடாது. ரகசியமாக வந்தோமா வாங்கினோமா எடுத்தோமான்னு போய்கிட்டே இருக்கணும். இந்த கூட்டங்களோட கூட வந்ததே தப்புப்பா.
என்ன உமா, நாலு முடி இங்க என்ன பண்ணுது?
எதை ஆட்டைய போடலான்னு பார்க்குறாளோ என்னமோ, பார்ப்போம். நமக்கு பிடிச்ச நகையை கூட வச்சு பார்க்க முடியல. உடனே வாயை பிளந்துருவாளுவ, இதையா வாங்கியானே. அதோட மனசு நிறைய எடுத்தாலோ எங்கே இருக்காளோன்னு தெரியல. ஏமா பின்னாடி வந்து நிற்கிறிய? ஆமா, நீங்க எங்க போறிய, யாரு போறிய, என்ன பண்றிய, யாது பண்றியன்னு பார்க்கண்டாமாக்கும். அதுக்கு தான். ஏன் இங்க வந்து என்ன மாதிரி இருக்கு? சும்மா பார்க்க வந்தது ஒரு குத்தமான. நகை கடையில கூட நமக்கு பிடிச்சதை போட்டு பார்க்கலாம், கண்டிப்பா வாங்கணும்னு எந்த ரூல்ஸும் கிடையாது. ஆனா உங்க கூட தான் ஏம்மா எங்க போனாலும் எழுதணும்.
அதான் நீங்க வாங்கவே வரலையே, அப்புறம் என்ன?
ஏம்மா எனக்கு உங்களோட மாதிரி வாங்கிறதுக்கு காசு இல்லை, சும்மா பார்க்கறதுக்கு தான். கண்ணு இருக்கு இல்லையா, அதான் பார்க்குறேன், சும்மா இரு. என்ன இந்த பொம்பளைங்க வந்த நேரத்துலேருந்தே பார்க்குறேன், அங்கேயும் இங்கேயுமா சுற்றிட்டு இருக்காங்களே தவிர ஒன்றும் வாங்குற மாதிரி இல்லை. சின்ன பொண்ணு, அந்த சுருட்ட முடி, அதான் அந்த சுருளி பொண்ணு, உங்க ரெண்டு பேருக்கு பின்னாடி தான் இருக்கா. நமக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்க வந்திருப்பான்னு நினைக்கேன். கேளாம், ஜூஸு காஃபிலாம் கேளு. என்ன மேடம், நகை எடுத்துட்டீங்களா? Hi, I am Vasanthi. I don't know Tamil. You know English? Yeah ma'am, I know English. What you want ma'am? I have 1 cup of tea and juice etcetera. என்னடா உங்களுக்கு ஏதாவது வேணுமாடா? சொல்லுங்க, வாங்கி கொடுக்குறேன். ஏக்கா எனக்கு ஒரு பாதாம் பாலுக்கா.
வசந்தி அக்கா, எனக்கும் ஜூஸு.
முதல்ல ஏதோ பீத்துனிய, ஆ எங்களுக்கு வேண்டாம், நம்ம அது குடிக்க வந்து இப்போ வந்தோனே, இப்போ என்ன பாதாம் ஜூஸ்னு ஆர்டர் கொடுக்குறிய? அதான் வாங்கி குடிக்கணும்னு முடிவாயிட்டு இல்லையா, வாங்குங்க. சாரி ஜா, 3 cup of coffee, 3 cup of juice and 3 cup of badam milk, அப்புறம் 3 கப் ஆஃப் என்னெல்லாம் இருக்கும் எல்லாமே 3 cup 3 cup. Okay. என்ன மேம்? ஒன்றும் எனக்கு தமிழ் லிட்டில் லிட்டில் தான்டா வரும், ஆனால் இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக வரும். ஓகே ஓகே. நீங்கள் பேசுறதுல பாதி தமிழ் தான் மேம் பேசுகிறீங்க, இங்கிலீஷ் தான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வருது. ஒன்றும் என்னடா பேசுகிற? ஒரு கஸ்டமரை எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு உனக்கு தெரியாதாட்டா? Call your owner. என்ன மேம்? உன்னோட மேனேஜரை கூப்பிடுன்னு சொன்னேன். Call your manager, I will talk him.
நாலு முடி சும்மா நில்லுங்க.
நான் கேட்டதை எனக்கு கொடுக்கணும்டா, இல்லைன்னா நான் கோவப்பட்டுருவேன். நீ போடா, போய் எல்லாம் எடுத்துட்டு வாடா. Okay ma'am. இது கண்டிப்பாக நகை வாங்க வந்த கூட்டம் இல்லை, ஓசியில் ஜூஸு காஃபிலாம் குடிக்க வந்த கூட்டம், பச்சையாக தெரியுது. என்னட்டோ? What you want? No ma'am, you can go now. Okay ma'am. பாத்தியா சின்ன பொண்ணு, நம்மளை லோக்கல் நினச்சிட்டான்னு நினைக்கேன். பாத்தியா 4 வார்த்தை இங்கிலீஷில் பேசணும்னு எப்படி போறானே. யாரு நீங்கள் பேசுனது ஒரு இங்கிலீஷு, இதை நாங்கள் நம்பணும். வாங்க இழுவ, உனக்கு பொறாம என்னடா இவ இவ்வளோ அழகா இங்கிலீஷ் பேசியல நீ.
ஆமா ஆமா, பெரிய பொறாம பொறாம பட்டுட்டாலும் வாங்க.
என்ன நாலு முடி, என்ன எல்லாமே மூணு மூணு கப்பு கேட்டிருக்கு? ஏன் எங்க மேல அவ்வளோ பாசமா?
பாசமா இல்லை ஒன்றும் இல்லை. போன இழுவை கேட்டது பாதாம் பால் அவளுக்கு, உனக்கு ஒரு கப்பு ஜூஸு, மற்றதெல்லாம் எனக்கு. வந்துட்டாளுவ.
அடிப்பாவி.
எங்க போறிய? இங்க தான் வரோம். அருதானி பாக்கியம்னா. அத்தியா எவ்வளவு விவரமான ஆளு நீ. லட்சுமி, அது உனக்கு ஓகே தானம்மா? பில்லு போட்டுருவோமா எப்படி? ஆ, பில் போட்டுடலாம்க்கா, நல்லா தான் இருக்கு.
மேடம், வேற ஏதாச்சும் பார்க்குறீங்களா?
இல்லை தம்பி, அது மட்டும் போதும்.
மேம், ஜூஸ், காஃபி, டீ அந்த மாதிரி ஏதாவது குடிக்கிறீங்களா?
என்ன லட்சுமி, உணவு வேணுமா? ஏண்டாக்கா, கல்யாண நைட்டில் சாப்பிடறதே ஒரு மாதிரி இருக்கு. உங்களுக்கு வேணா வாங்கி குடிங்கக்கா. வேண்டாம் லட்சுமி, நீ வீட்டுக்கு போறது தானே. வேண்டாம் தம்பி, இது பில்லு மட்டும் போட்டு கொடுங்கம்மா, நாங்கள் கிளம்பியோம்.
ஆ சரி மேடம்.
வேணா ஒரு டீ மட்டும் குடிப்போம்க்கா. சரி லட்சுமி. தம்பி, 2 டீ மட்டும் போதுமா?
ஓகே மேடம், என்ன கொண்டு வர சொல்கிறேன். ஆர்த்தி, இவங்களுக்கு 2 டீ.
ஒரே நிமிஷம் சார், அங்கே ஒரு கஸ்டமர் ஒன்றுமே இன்னும் வாங்கலை. ஆனால் டீயில் 3, காஃபியில் 3, ஜூஸில் 3 பெருசாக ஆர்டர் கொடுத்த மாதிரி கொடுக்குறாங்க. ஏதோ ரெஸ்டாரண்ட் வந்த மாதிரி பண்ணுறாங்க. காய் 3 வரம் இவ்வளோ 3 வரமா இருக்குமோ? எங்கம்மா, யார சொல்லியா? இல்லை மேம், அங்கே தான் 2 பொம்பளைங்க பேண்ட் ஷர்ட், ஒருத்தவங்க சுடிதார் போட்டு வந்திருக்காங்க. அதான் அவங்கள தான் சொன்னேன்.
சரி சரி, நீ இவங்களுக்கு எடுத்துட்டு வா.
இல்லைப்பா, எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் என்னென்னு போய் பார்க்குறோம். மேம் மேம் என்ன சார், அவங்கள பற்றி சொன்னால் இவங்க ஓடுறாங்க?
சரி விடு, போய் பார்த்துட்டு வருவாங்க. அவங்களுக்கு பில் தான் போட கொடுத்துருக்கு, வருவாங்க.
ம், ஓகே சார். என்ன சின்ன பொண்ணு, எல்லாம் ஆர்டர் பண்ணி நிறைய நேரம் ஆகுது, இன்னும் காணலை. ஒருவேளை டீ காஃபி எல்லாம் சூடு இல்லைன்னு சூடுபடுத்திட்டு இருப்பாங்களோ, இல்லைன்னா சூடாக போட்டுட்டு வருவாங்களோ?
யாருக்கு தெரியும் அக்கா. கேட்கும்போது தான் கொஞ்சம் கேவலமாக இருந்து இப்போ எப்படா வரும்னு இருக்கு.
பொறுமையா இரு, வரும் வரும். ராணியக்காலம் லட்சுமி அக்காலம் நெய் செயின்லாம் எடுத்தாவளோ எப்படி?
அவங்க அதெல்லாம் எடுத்திருப்பாவ. ம்.
எக்கா மாமியார் என்னையும் வருமோ என்னமோ பார்த்தீங்களா? போய் 3 நாள் ஆகுது இல்லையா? சும்மா இருண்ணா, அது மூளை வீட்டில் அங்கேயே இருக்கட்டு. இங்கே வந்து தான் என்ன பண்ண போகுது? நீ ஏன் அதை தேடிக்கிட்டு இருக்கா? கொஞ்ச நாள் இருந்துட்டு வரட்டு. அதுக்கு இல்லக்கா, எப்படியா நினச்சிருக்கோம், ஒருத்தியலாவது ஒரு ஃபோன் பண்ணாளா எடுத்தாளா நீ. அதை போக சொல்லு, அது நினச்சிட்டு இருக்கட்டு. சின்ன பொண்ணு இங்கே கிடைக்க டீ ஜூஸ் எல்லாம் குடிச்சுக்கிட்டு ராணியக்கெல்லாம் லட்சுமியக்கெல்லாம் பில்லு போடுவா இல்லையா, அங்கேயுமே குடிக்கணும்னா.
மனுஷனுக்கு ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கக்கூடாது. ஒரே இடத்துல குடிச்சது போதாதாக்கம்.
ஏமண்ண ரொம்ப ஓவரா பண்ணியா என்ன? நான் மட்டும்தான் அப்படி பண்ணியனா? ஏன் கிடைக்கிறது தானே குடிப்போன்னு சொன்னேன். ஆமா, வாசியில கிடைக்குதுன்னா ஓயாம ஃபினாயில கூட குடிப்பிய நீங்க, அப்படித்தானே? இல்ல ஓவரா பேசாத பாத்துக்க.
சரி, இப்போ எதுக்கு டென்ஷன் ஆயிட்டு?
போங்கண்ணா அப்புறம். என்னக்கா இவ மூணு இங்க இல்லையா இருக்காளுவ? அப்ப அவ சொன்னது வேறையா இருக்குமோ தெரியலையே லட்சுமி, கேட்டு பாப்போம்.
வாங்க ராணி அக்கா.
ஏக்கா நகை எடுத்தாச்சா? ஆமா வசந்தி, நான் இப்பதான் பார்த்து ஒரு செயின் எடுத்து வச்சிருக்கு. நீங்க எடுக்கலையாம்மா?
எங்க எடுக்க விட்டாவ? வந்த நேரத்துல இருந்தே டீ காஃபி ஜூஸ் குடிச்சிட்டுலே தெரியாவ. அட கடவுளே, அந்த பிள்ளையெல்லாம் அங்க அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கியாவ. மூணு பேர் இருக்காளுவ, வாசில கிடைக்குன்னா ஓயாம கேட்காளுவ நீ.
என்னக்கா சொல்றியா? அப்படியா?
அட ஆமாண்ணா, கொஞ்சம் கூட அறிவு கிடையாதா? ஒரு கப்பு வாங்கி குடிச்சோமான்னு சும்மா இருக்க வேண்டியதானே. ஏன்க்கா நீங்க வாங்கி குடிச்சிட்டேலோ? சத்தம் நல்ல கணீர்னு இருக்கு. ஆமா, வாங்கி குடிச்சாவ. அப்படியே குடிச்சா நாங்க வாசிலேயே குடிச்சோம். ஒரு பவுன் நகை எடுத்துக்கிட்டு தான் குடிச்சோம், புரியுதா? சரி, விடு லட்சுமி. பாருங்கக்கா, வாசில வருதுங்கிட்டு சேர் போட்டுல இருக்கேவ மூணு வரிசையா.
லட்சுமி அக்கா, எங்களையும் சேர்த்து சொல்லாதுங்க.
என்னென்ன சின்ன பொண்ணு சேர்த்து சொல்லாதன்னு சொல்லியே? ஏன் ஆர்டர் கொடுக்கும்போது ரெண்டு பேரும் கூட நின்னிய? ஏக்கா நின்னதெல்லாம் உள்ளதுதான், ஆனா இவியே தான். அதுல 3 இதுல 3 4 5 ஆர்டர் பண்ணிருக்கா. ஆமா, கடைசியில எல்லா பள்ளியன்றுக்கு ஏன் தலையில போட்டுருங்க. ஏன்னா யான் நெத்தியில தானே இளிச்சவாணி எழுதி ஒட்டியிருக்கு, இளிச்சவாணி. ஆமா, அது ஒட்டிட்டா மட்டும். ராணிக்கா நீங்க வாங்க, நம்ம போவோம். இவ்வளவு கூட நின்னா நம்மள இவங்க கேங்கன்னு தான் நினைப்பாவ. வாங்கக்கா. வா பின்ன. ஏன்க்கா வர இடத்துல எல்லாம் அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறிய? ஏன் இழுவ ரொம்ப நல்லவள மாதிரி பேசாதன்னா? ஏதோ அதுல உனக்கு பங்கு இல்லாத மாதிரி பேசியா? இன்னும் வாங்கி குடிச்ச கூட இல்ல, அதுக்குள்ளால வந்து திட்டிட்டு போறாவ.
சரி விடுங்க, வந்தாச்சு திட்டியாச்சு பெய்யாச்சு, வாங்கி குடிச்சுக்கிட்டே போவோம்.
இப்ப நல்லா சொல்லு. அவிய ரெண்டரை நிக்கும் போது உனக்கு சொல்ல வா திறக்க இல்லையோ?
சரி விடுங்கக்கா, எப்பவும் வாங்குறது தானே.
இருந்தாலும் நீங்க ரெண்டரை கொஞ்சம் ஓவரா தான் பண்றிய. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.